அமெரிக்க தீர்வை வரி குறைப்பு கூட்டு முயற்சியின் வெற்றியாகும். நிதியமைச்சின் செயலாளர் கலாநிதி ஹர்ஷ சூரிய பெரும தெரிவிப்பும் வரி அமலாக்கம் தொடர்பில் அமைச்சு மட்டத்தில் பரந்துபட நடவடிக்கை என்கிறார் என்பதாக இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையும் அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போல் இன்றைய தினம் டெய்லி மிரர் பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்தி முக்கியமாக இருப்பதை காணலாம். அவர் ஆஃபர்ஸ் is wholesome என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை காணலாம். Treasury Secretary clarify on U S tariff என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை காணலாம். எனவே நாங்கள் இரு நாடுகளுக்கும் நன்மை பயக்கக்கூடிய வகையிலான விடயங்களை அடிப்படையாக வைத்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறோம். எனவே இந்த விடயங்கள் குறித்து நாங்கள் இருதரப்புக்கும் நன்மை கொடுக்கக்கூடிய பல விடயங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கிறது தொடர்பான எதிர்கால பேச்சுவார்த்தை இடம் என்பதாகவும் நிதியமைச்சருடைய செயலாளர் தெரிவித்த கருத்து இன்றைய டெய்லி மிரர் பத்திரிகையிலும் பிரதானமான செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் பார்க்கலாம். அமெரிக்காவினால் இலங்கைக்கு விதிக்கப்பட்ட இருபது சதவீத பரஸ்பர தீர்வை வரி என்பது கூட்டு முயற்சியின் வெற்றியாகும். எமது சர்வதேச கடமைகளை நிறைவேற்றுவதோடு இலங்கையை மேலும் போட்டித்தன்மை வாய்ந்த நாடாக மாற்றியமைக்க சர்வதேச மட்டத்தில் உறுதி பூண்டிருக்கின்றோம். இலங்கையின் வர்த்தக செயற்பாடுகள் வெளிப்படைத்தன்மையுடனும் பொறுப்பு கூறும் வகையிலும் அமையும் என்று அமெரிக்காவுக்கு உறுதியளிக்கப்பட்டதென நிதியமைச்சின் செயலாளர் கலாநிதி ஆர் சசூரிய பெரும தெரிவித்திருக்கின்றார். ஆடை தொழில்துறையில் தேசிய தொழில் முனைவோருக்கான சந்தை அணுகலை மேம்படுத்தல் மற்றும் தொழில்நுட்ப பயன்பாட்டின் உற்பத்தி செலவுகளை குறைப்பதற்கு பரந்தளவிலான பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவது அவசியமாக உணரப்பட்டிருக்கிறது. இந்த வரி அமலாக்கம் தொடர்பில் தொழில் முனைவோரோடு அமைச்சு மட்டத்தில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் நிதியமைச்சின் செயலாளர் குறிப்பிட்டார். அமெரிக்காவினால் இலங்கைக்கு விதிக்கப்பட்டுள்ள இருபது சதவீத பரஸ்பர தீர்வை வரி தொடர்பில் அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருப்பதாக அந்த செய்திகள் தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. மேலும் பல விடயங்களை நேற்றைய தினம் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அங்கு மேலும் தெரிவிக்கின்ற போதும் இலங்கை ஏற்றுமதிகள் மீதான அமெரிக்காவின் பரஸ்பர தீர்வை வரி இருபது சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளமை நாட்டின் வர்த்தக பொருளாதாரத்தின் முன்னேற்றகரமான போக்கினை எடுத்துக்காட்டுகிறது. கடந்த ஏப்ரல் மாதம் இலங்கைக்கு நாற்பத்தி நான்கு சதவீத பரஸ்பர தீர்வை வரி விதிக்கப்பட்டதனால் ஏற்படும் பாதிப்பு தொடர்பில் ஆராய்வதற்கும் தீர்வை முன்வைப்பதற்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விசேட கவனம் செலுத்தி துறைசார் நிபுணர்களை உள்ளடக்கிய வகையில் குழு ஒன்றை நியமித்திருக்கின்றார். பிராந்திய சந்தையின் அதன் போட்டி நிலைமையை பேணுவதன் மூலம் இலங்கை எவ்வாறு ஏற்றுமதி துறையில் முன்னேற்றம் அடைய முடியும் என்பதை தீர்மானிப்பது முதன்மை இலக்காக இருந்தது. இலங்கையின் பண்டங்கள் மற்றும் சேவைகளின் ஏற்றுமதியாளர்களுக்கான சந்தை பங்கை பராமரிப்பதில் மட்டும் கவனம் செலுத்தப்பட்டது. இலங்கை பிரதிநிதிகள் அமெரிக்க வர்த்தக பிரதிநிதிகளோடு மேற்கொண்ட தொடர்ச்சியான இருதரப்பு பேச்சுவார்த்தையின் விளைவாகவே பரஸ்பர தீர்வை வரி இருபது சதவீதமாக குறைக்கப்பட்டிருக்கிறது. இது அண்மை கால பேச்சுவார்த்தையில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றமாகும். இந்த வரி நிர்ணயத்தை அடிப்படையாக கொண்டு வரி வலைப்பின்னல் குறித்து தேசிய மட்டத்திலும் சர்வதேச மட்டத்திலும் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவோம். இலங்கையின் ஏற்றுமதியாளர்கள் மற்றும் தொழில் முனைவோருக்கு தொடர்ச்சியான போட்டித்தன்மையை உறுதி செய்வதே இலங்கை பிரதிநிதிகளின் பிரதான இலக்காக அமைந்தது. அத்தோடு அமெரிக்காவுக்கும் இலங்கைக்கும் பரஸ்பர நன்மைகள் ஏற்படும் வகையில் உள்நாட்டு சந்தை வாய்ப்புகளை விஸ்தரிப்பது அரசாங்கத்தின் பிரதான நோக்கமாகும்.
அமெரிக்க பிரதிநிதிகளோடு இடம்பெற்ற பேச்சுவார்த்தை பரஸ்பர தீர்வை வரியை மாத்திரம் வரையறுத்ததாக அமையவில்லை. நீண்டகால வளர்ச்சியை ஆதரிக்க ஆற்றல் மற்றும் தொழில்துறையை அம்சங்களை விருத்தி செய்வதை மையமாக கொண்டு பரந்த பொருளாதார மூலோபாய திட்டங்களை முன்னிறுத்திய அமைந்திருக்கின்றது. எனவே இலங்கையின் வர்த்தக செயற்பாடுகள் வெளிப்படைத்தன்மையோடும் பொறுப்பு கூறும் வகையிலும் அமையும் என்பது அமெரிக்காவுக்கு உறுதியளிக்கப்பட்டது. இருபது சதவீத தீர்வை வரி வளைய நாடுகளின் அடிப்படையில் இலங்கைக்கு விசேட பாதிப்பு ஏற்படுத்தாது. இருப்பினும் உள்ளூர் உற்பத்தியாளர்களுக்கு ஏற்படும் கணிசமான அளவு பாதிப்புகள் தொடர்பில் தேசிய தொழில் முயற்சியாளர்களோடு அமைச்சு மட்டத்தில் பேச்சுவார்த்தை ஈடுபடவிருக்கின்றோம். வர்த்தக அணுகலை விரிவுபடுத்தும் அதேவேளை முக்கிய அணு துறைகளை பாதுகாப்பதிலும் உறுதியாக இருக்கின்றோம். இருதரப்பு பேச்சுவார்த்தையின் போது அமெரிக்காவால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட விடயங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டன. எனவே இவை இலங்கையின் பொருளாதாரத்துக்கு எவ்விதத்திலும் பாதிப்பு ஏற்படுத்தாது. அமெரிக்க முதலீட்டாளர்கள் இலங்கையில் முதலீடுகளை மேற்கொள்வதற்கான சாதகமான சூழல் ஏற்படுத்தி கொடுக்க இணக்கம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எரிசக்தி மூலப்பொருட்கள் மற்றும் மேம்பட்ட இயந்திரங்களின் நிகர இறக்குமதியாளராக இலங்கை தன்னை நிலைநிறுத்திக் கொண்டது. இவை பெரும்பாலும் தொழில்துறை மற்றும் நுகர்வோர் பயன்பாட்டுக்காக பெறப்பட்ட தயாரிப்புகளாகும். அமெரிக்காவுக்காக இலங்கையின் சலுகையானது அரசாங்கத்துக்கும் அரசாங்கத்துக்கும் இடையிலான நேரடி ஒப்பந்தங்கள் இல்லாமல் தனியார் விநியோகஸ்தர்களோடு நடுநிலையான போட்டி அடிப்படையிலான சந்தை அணுகலை அடிப்படையாக கொண்டிருக்கிறது. தைத்த ஆடை தொழில்துறையில் தேசிய தொழில் முனைவோருக்கான சந்தை அணுகலை மேம்படுத்தல் மற்றும் தொழில்நுட்ப பயன்பாட்டின் உற்பத்தி செலவுகளை குறைப்பதற்கு பரந்தளவிலான பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவது அவசியமாக உணரப்பட்டிருக்கின்றது. சர்வதேச நாணயத்துடன் ஏற்றுக்கொண்ட செயற்திட்டங்களை செயற்படுத்த வேண்டிய கடப்பாடு இலங்கை காணப்படுகிறது. வரிகளை குறைக்க முடியாது. தற்போது நிலையில் தேவையான மாற்றங்கள் குறித்து சகல தரப்பினரோடும் பேச்சுவார்த்தை ஈடுபடுவோம். வர்த்தக விவகாரத்தில் பல்தரப்பு கூட்டாளர்கள் மற்றும் வணிக சமூகத்தோடு இணக்கமாக செயற்படுகின்றோம். இருபது சதவீத பரஸ்பர தீர்வு வரி என்பது கூட்டு முயற்சியின் வெற்றியாகும். எமது சர்வதேச கடமைகளை நிறைவேற்றுவதோடு இலங்கையை மேலும் போட்டித்தன்மை வாய்ந்த மாற்றியமைக்க சர்வதேச மட்டத்தில் உறுதி பூண்டிருக்கின்றோம். இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க, ஜனாதிபதியின் பொருளாதார ஆலோசகர் துமிந்து ஹுலங்கமுவ, வர்த்தக அமைச்சின் செயலாளர் விமலேந்திர ராஜா, அமெரிக்காவுக்கான இலங்கை தூதுவர் மஹிந்த சமரசிங்க உட்பட அனைத்து தரப்பினருக்கும் இதன் போது நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக நிதியமைச்சருடைய செயலாளர் நேற்று தினம் ஹர்ஷன ஹூரே பெருமா அவர்கள் தெரிவித்திருக்கிறார். எனவே இப்போது இலங்கை மிக முக்கியமான ஒரு கடமை செய்திருக்கிறது. இந்த கடமை செய்கின்ற போது பல்வேறு தொழில்துறைகள் பரந்துபட்டு நாட்டில் காணப்படுகின்ற தொழில்துறை சார்ந்தோர், தொழில் முனைவோர் சார்ந்த பல்வேறு நிறுவனங்கள், அரசு நிறுவனம் இருக்கின்ற பல்வேறு அமைச்சர்கள் இருக்கின்றன. எனவே அவை அனைத்தும் ஒன்றாக இணைந்து கூட்டு தகவல்களை வழங்கி அந்த தகவலை அடிப்படையாக கொண்டுதான் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தினோம். எனவே இந்த பேச்சுவார்த்தைக்காக இலங்கையுடைய ஒட்டுமொத்த அரசு பொறிமுறையும் ஒத்துழைப்பு வழங்கியிருக்கிறது. அதற்கு நன்றி தெரிவிப்பதாகவும், அதே போல அவ்வப்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த குழுவை நியமிப்பதும் சரி, அதே போல தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதும் சரி, அதே போல பேச்சுவார்த்தையில் பேச வேண்டிய விடயங்கள் தொடர்பாகவும் சரி, அதே போல நாங்கள் சுதந்திரமாக பேச்சுவார்த்தை மேற்கொள்வதற்கும் சரி அனுமதியை வழங்கிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும், அவருடைய வழிகாட்டல், அவருடைய அந்த சுதந்திரமாக செயற்படுவதற்கான அவர் கொடுத்த வாய்ப்பு என்பன இந்த வெற்றியை தந்திருப்பதாக நிதியமைச்சருடைய செயலாளர் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இலங்கையை பொறுத்தவரைக்கும் இது மிக முக்கியமான வெற்றி. நாற்பத்தி நான்கு சதவீத தீர்வை வரியிலிருந்து அது இருபது வீதமாக குறைவடைந்திருப்பது என்பது இலங்கையினுடைய ஆடை தொழில்துறை உட்பட்ட சார்ந்த தொழில் ஏற்றுமதி சார்ந்த தொழில்துறைகளுக்கு கிடைத்த மிக பெரும் வெற்றி. ஆனால் சிறு சிறு தொழில்துறை முயற்சியாளர்கள் இதனூடாக பாதிப்படைய வாய்ப்பு இருக்கிறது. அவர்கள் குறித்தும் நாங்கள் விசேட கவனம் செலுத்தப் போவதாக நிதியமைச்சருடைய செயலாளர் நேற்று தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இது தொடர்பாக விளக்கம் அளித்திருந்தார்.